வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகள்ல நாற்பத்தி ரெண்டாவது ஆடியோ பதிவை இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா, ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஆழமான உரையாடல் இது.
இதுல வந்து ஒரு மூணு முக்கியமான கேள்விகளை மையமா வச்சு ஓஷோவோட பார்வையை நம்ம பார்க்கலாம்.
சரி.
முதல்ல இந்த ஸ்ரத்தை அப்படின்னா என்ன? அது வெறும் நம்பிக்கை தானா? ரெண்டாவது, சில தத்துவங்கள் ஏன் நம்ம தலைக்கு மேல போகுது?
ம் இது நிறைய பேருக்கு வர ஒரு சந்தேகம்.
ஆமா. கடைசியா ஆன்மீக பாதையில வர்ற சலிப்பு, அது ஒரு தடையா இல்ல அதுவே ஒரு கருவியா? வாங்க, இதுக்குள்ள ஆழமா போலாம்.
நிச்சயமா.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். ஸ்ரத்தை அப்புறம் சாட்சி நிலை, இது ரெண்டுக்கும் என்ன தொடர்புன்னு ஓஷோ சொல்றாரு? சாட்சி நிலைங்கிறது ஆன்மாவோட இயல்புன்னா அப்புறம் எதுக்கு இந்த ஸ்ரத்தை?
ம் ஓஷோ இங்க ஒரு ரொம்ப அடிப்படையான ஒரு வேறுபாட்டை சொல்றார். இப்ப பாருங்க, அறிவியல் அதுக்கு வந்து சந்தேகம் தான் அடிப்படை.
ஆமா, கேள்வி கேட்டாதான் பதில் கிடைக்கும்.
கரெக்ட். சந்தேகம் தான் சிந்தனையை தூண்டும். ஆனா ஆன்மீக உலகத்துல, அதாவது நம்மளோட அக உலகத்துல சந்தேகம் ஒரு தடை.
ஓ.
இங்க வந்து சிரத்தை தான் திறவுகோல். சந்தேகம் மனசுல அலைகளை உருவாக்கும். ஆனா சிரத்தை வந்து மனச அமைதிப்படுத்தும்.
அப்போ சிரத்தைங்கிறத நாம பொதுவா சொல்ற நம்பிக்கை, அதாவது பிலீஃப் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஒரு குரு மேல நம்பிக்கை வைக்கிற மாதிரி?
இல்ல இல்ல, அங்கதான் ஓஷோ ஒரு கூர்மையான கோட்டை வரையறாரு. சிரத்தைங்கிறது குருட்டு நம்பிக்கை கிடையவே கிடையாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
அப்போ என்ன வித்தியாசம்?
நம்பிக்கைங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை ஒரு துணிய போட்டு மூடுற மாதிரி.
ஓஹோ.
உள்ள சந்தேகம் அப்படியே தான் இருக்கும். ஆனா வெளியில நீங்க நம்பிக்கையாளரா காட்டிக்கிறீங்க. ஆனா சிரத்தைங்கிறது சந்தேகமே இல்லாத ஒரு நிலை, ஒரு முழுமையான சரணாகதி.
அந்த உவமைகள் ரொம்ப நல்லா இருக்கு. சந்தேகத்தை வந்து ஒரு அமைதியான ஏரியில கல் எறிகிற மாதிரி சொல்றார். ஒரு சின்ன கல்லு தான், ஆனா அது ஆயிரம் எண்ணெய் அலைகளை உருவாக்குது.
ஆமா, அதே மாதிரி நம்பிக்கைங்கிறது ஒரு பார்வையற்றவர் வச்சிருக்கிற கைத்தடி மாதிரி.
சரி.
அது அவருக்கு வழிய தடவு பார்க்க உதவும், ஆனா பார்வைய தராது இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
எப்போ அவருக்கு நிஜமான பார்வை வருதோ, அதாவது சிரத்தை பிறக்குதோ, அப்போ அந்த கைத்தடி தேவைப்படாது, தூக்கி போட்டுடுவார்.
அப்போ சிரத்தைங்கிறது ஒரு உள்கண் திறக்கிற மாதிரி.
கரெக்ட். அந்த உள்கண் திறந்துட்டா நீங்க உண்மைய நேரடியா பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் யாருடைய வார்த்தைகளையோ நூல்களையோ நீங்க நம்ப வேண்டிய அவசியமே இல்ல.
உங்க அனுபவமே உங்களுக்கு வழிகாட்டி.
சரியா சொன்னீங்க. அந்த சிரத்தைங்கிற வாசல் வழியா தான் நீங்க சாட்சி நிலைங்கிற கோவிலுக்குள்ளேயே நுழைய முடியும்.
அந்த சாட்சி நிலைய இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
சாட்சி நிலைங்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு செயலை செய்யும்போது நீங்க செய்பவரா இருக்கிறீங்க, சிந்திக்கும்போது சிந்திப்பவரா இருக்கிறீங்க.
சாட்சியா இருக்கும்போது நீங்க செய்பவரும் இல்ல, சிந்திப்பவரும் இல்ல. நடக்கிறத வெறுமனே கவனிக்கிறீங்க, ஒரு பார்வையாளரா மட்டும்.
இதனால என்ன ஆகும்?
அப்போ உங்க ஆற்றல் வீணாகாது. அது உங்களுக்குள்ளேயே சேகரமாக ஆரம்பிக்கும். அந்த ஆற்றல்ல தான் உண்மையான விழிப்புணர்வு நடக்கும்னு ஓஷோ சொல்றார்.
இது புரியுது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் சில சமயம் ரொம்ப ஆழமா இருக்கும்போது நம்ம தர்க்க மனசுக்கு எட்டாத மாதிரி இருக்கும். அத பத்தி ஒருத்தர் கேட்ட கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, நீங்க பேசுறது என் தலைக்கு மேல போகுது, எங்கள மாதிரி சாதாரண ஆளுங்களை பார்த்து பேசுங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ஆமா, அதுக்கு ஓஷோ கொடுத்த பதில் அதுதான் ரொம்ப ஆழமானது.
ஆமாம், ரொம்ப ஆச்சரியமான பதில் அது. அவர் சொல்றார், நான் உங்களை பார்த்து தான் பேசுறேன், அதனால தான் உங்க நிலைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தையும் பேசுறேன்.
அதாவது கரைக்கிறதுன்னு சொல்றார். மனோரஞ்சன் இல்ல, மனோபஞ்சன்.
கரெக்டா சொன்னீங்க. உங்களை மேல இழுக்கிறது தான் வேலை, உங்க கூட சேர்ந்து கீழே உட்கார்றது இல்ல.
அதாவது ஒரு நல்ல டீச்சர் நமக்கு தெரிஞ்சதையே சொல்லி நம்மள கம்ஃபர்டபுளா வச்சுக்க மாட்டார். நம்ம அறிவோட எல்லையை தாண்டி நம்மள கொஞ்சம் சங்கடப்படுத்துவார்.
ஆமா, அந்த சங்கடத்தை தான் நாம தலைக்கு மேல போகுதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம்.
இதுக்கு அவர் சொல்ற அந்த முல்லா நஸ்ருதீன் கதை ஞாபகம் வருது.
ஆமா, அது மனித மனசோட இயல்ப அப்படியே தோல் உரிச்சு காட்டும். ஒரு படத்துல நிர்வாண பெண் குளிக்கிற காட்சிக்கு முன்னாடி ரயில் வந்து மறைச்சிரும்.
ம்.
அத பார்க்க முடிய ஏகிற ஏமாற்றத்துல அடுத்தடுத்த காட்சிகள்லயும் அந்த ரயில் கொஞ்சம் லேட்டா வராதான்னு முல்லா காத்துட்டு இருப்பாராம்.
மனம் எப்பவுமே இந்த மாதிரி எளிமையான புலன்களை தூண்டுற விஷயத்தை தான் தேடுது.
அதையே ராமாயணத்தோட ஒப்பிடுவார். ராமன், சீதை, ராவணன், இந்த காதல், கடத்தல், போர், இந்த மசாலா கதை எல்லாருக்கும் பிடிக்குது.
ஆனா அஷ்டவக்ர கீதையில அந்த மாதிரி நாடகீயமான விஷயம் இல்லாததால யாரும் அதோட ஆழத்துக்கு போக முயற்சி பண்றதில்ல.
ஆமா, இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமா ஓஷோ பயத்தை சொல்றார்.
பயமா?
ஆமா, ஒரு பெண்மணி அவர்கிட்ட சொன்னதா சொல்றார். உங்க பேச்ச கேட்டா அதன்படி வாழணும்னு ஒரு கட்டாயம் வந்துரும். என் வாழ்க்கைய மாத்திக்க எனக்கு இஷ்டம் இல்ல, அதனால பயமா இருக்கு, நான் கேக்குறது இல்ல அப்படின்னு.
ஓ, இதுதான் உண்மையான காரணம். புரிஞ்சுக்கிட்டா நாம மாற வேண்டியிருக்குங்கிற பயம்.
ஆமா, அந்த பயம்தான் நம்மள ஆழமான விஷயங்கள்ல இருந்து விலக்கி வைக்குது.
அப்படியானா ஒரு விஷயம் தலைக்கு மேல போகுதுன்னு நமக்கு ஒரு ஃபீல் வந்தா நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ஏத்துக்கிட்டா வளர்ச்சி இருக்கு.
சரி, இந்த மனசோட எல்லைகள் உடையறத பத்தி பேசும்போது வாழ்க்கையில வர்ற தோல்விகள், அத பத்தி ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்பவே எதிர்பாராதது.
ஆமா, நான் ஒரு நல்ல கணவனா, அப்பாவா, எழுத்தாளனா, அரசியல்வாதியா எல்லாத்துலயும் தோத்துட்டேன், எனக்கு என்னதான் பாதை அப்படின்னு கேப்பார்.
அதுக்கு ஓஷோ, நீங்க தோத்தது கடவுளோட பெரும் கருணை அப்படின்னு சொல்றார். இது கேட்கறதுக்கே அதிர்ச்சியா இருக்கு.
இருக்கும்தான், ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக் ரொம்ப ஆழமானது. நீங்க உலக வாழ்க்கையில ஜெயிச்சிருந்தீங்கன்னா உங்க அகந்தை, ஈகோ இன்னும் வலுவா இருக்கும்.
நான் சாதிச்சேன் அப்படிங்கிற கர்வம் வந்திருக்கும்.
ஆமா, ஆனா கர்ம உங்களை இறைவனை நோக்கி நகர விடாம தடுத்திருக்கும். அவர் வேடிக்கையா கூட சொல்வாரு, அரசியல்வாதிங்கெல்லாம் நரகத்துல தான் ஒண்ணு கூடுவாங்க, ஏன்னா அரசியலுங்கிறதே அகந்தையோட உச்சகட்ட விளையாட்டுதான்னு.
இது கேட்கறதுக்கு ஒரு தத்துவமா நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில ஒரு வேலையை இழக்கிறவருக்கோ இல்ல ஒரு உறவுல தோத்து போனவருக்கோ இது ஒரு சாபமா தானே தெரியும்.
மிக முக்கியமான கேள்வி.
அந்த கருணைய ஒரு கசப்புணர்வா இல்லாம நிஜமான விடுதலையா எப்படி உணர்றது? அதை எப்படி அனுபவமா மாத்துறது?
ஓஷோவோட பார்வை என்னன்னா, தோல்விங்கிற அந்த நிகழ்வு கருணை இல்ல. அந்த நிகழ்வு உங்களுக்குள்ள எதை உடைக்குது பாருங்க, அதுதான் கருணை.
ஓகே.
வெற்றி வந்து நானுங்கிற அகந்தையை வளர்க்கும். ஆனா ஒரு பெரிய தோல்வி அந்த நானுங்கிற கட்டமைப்பையே ஆட்டம் காண வச்சிடும். நான் ஒரு தோல்வியாளன்னு நீங்க உணரும்போது அந்த நான் பலவீனமாகுது.
ம்.
அந்த பலவீனமான தருணத்துல தான் அகந்தைக்கு அப்பாற்பட்ட ஒன்ன பார்க்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ஆஹா, தோல்வியோட வலி இல்ல, அந்த வலியால அகந்தை உடையறதுக்கான வாய்ப்பு தான் கருணை.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் அந்த நபர் என் தனிப்பட்ட பாதை எதுன்னு கேட்டதுக்கு ஓஷோ சொல்றார், இப்போ நீங்க இந்த தனிப்பட்ட நான்கிற ஒன்ன கீழே வச்சா போதும், உங்க இலக்கு தானா வெளியே வரும்.
நாம ஒரு பாதையை தேடி எங்கேயோ போக வேண்டியதில்ல.
இல்ல, நான்கிற எண்ணம் கரையும் போது நீங்க இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்கன்னு புரியும். நான் தான் எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுது. அந்த நான் கரைஞ்சா தோல்வியும் இல்ல, வெற்றியும் இல்ல, வெறும் அனுபவம் மட்டும்தான்.
இதுக்கு அவர் சொல்ற அந்த சன்னியாசி கதை நல்ல உதாரணம்.
ஆமா, சந்நியாசம் வாங்கிட்டு தன்னோட வேலையிட மாற்றத்துக்கு சிபாரிசு கேட்ட நபரோட கதை. எல்லையற்றதை அடைய வேண்டிய இடத்துல இவ்ளோ சின்ன விஷயத்த கேட்காதீங்கன்னு சொல்வார்.
கோயில் வாசல்ல நீங்க உங்களை முழுமையா காலி செய்யும் போதுதான் இறைவனோட பிரசாதத்தால உங்க பாத்திரம் நிரப்பப்படும்.
ஆமா, நீங்க வெறும் சின்ன சின்ன விஷயங்களையே கேட்டுட்டு இருந்தா உங்க சின்ன கோப்பை தான் நிரம்பும். நீங்க காலியா இருந்தா இந்த பிரபஞ்சமே உங்களுக்குள்ள நிரம்பும். தோல்வி உங்களை அந்த காலி நிலைக்கு தள்ள ஒரு வாய்ப்பு தருது.
இந்த அகந்தைய கரைக்கிறது, காலியாகிறது பத்தி பேசும்போது இந்த ஆன்மீக பயணத்திலேயே வர்ற ஒரு பெரிய தடைய பத்தி ஒருத்தர் கேட்கிறார். இதான் கடைசி மற்றும் ரொம்ப ஆச்சரியமான கேள்வி.
ம்.
அந்த சலிப்பு பத்தின கேள்வி தானே?
ஆமா.
உங்க பேச்சை கேட்கறதுலயும் தியானம் செய்யறதுலயும் எனக்கு சலிப்பு வருது. ஏன் தினமும் ஒரே விஷயத்த பேச உங்களுக்கு சலிப்பா இல்லையா?
இதுக்கும் ஓஷோ பல அடுக்குகள்ல பதில் சொல்றாரு. முதல் காரணம், பழக்கத்தை நாம ஞானம்னு தப்பா புரிஞ்சுக்கிறது.
அதாவது
ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப கேட்கும்போது, ஓ இது எனக்கு தெரியுமே அப்படின்னு ஒரு பிரம வந்துடும். ஆனா உண்மையான புரிதலுங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
செயல்ல மாற்றம் வராத போது வெறும் வார்த்தைகள் சலிப்படைய வைக்குது.
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற யுதிஷ்டிரன் கதை ஒரு நல்ல உதாரணம். குருகுலத்துல எப்போதும் உண்மையே பேசுங்கிற முதல் பாடத்தை கத்துக்கவே யுதிஷ்டிரன் பல நாள் எடுத்துக்கிட்டாராம்.
மத்தவங்கெல்லாம் அடுத்தடுத்த பாடத்துக்கு போயிட்டாங்க.
ஆனா அவர் அதிலே இருந்தார். ஏன்னு கேட்டதுக்கு, அந்த ஒரு பாடத்தை என் வாழ்க்கையில முழுமையா கொண்டு வராத வர அடுத்த பாடத்துக்கு போக எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாராம். வெறும் வார்த்தைகளை மனப்பாடம் பண்றது ஞானம் இல்ல.
முதல் அடியே எடுத்து வைக்காத போது பயணம் சலிப்பா தான் தெரியும்.
சரி, ரெண்டாவது காரணம் என்ன?
ரெண்டாவது காரணம் இன்னும் ஆழமானது. ஓஷோ சொல்றார், சலிப்பே ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக பயிற்சி தான்.
அப்படியா? சலிப்பே ஒரு கருவியா பயன்படுத்துறாங்களா? இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஜப்பானிய ஜென் மடாலயங்கள்ல எல்லாமே சலிப்பு தூண்டுற மாதிரி தான் வேணும்னே டிசைன் பண்ணிருப்பாங்க. ஒரே மாதிரி உடை, மொட்டையடிச்ச தலை, மாற்றமே இல்லாத பாழை தோட்டங்கள்.
ஏன் அப்படி? ஆன்மீகம்னா ஆனந்தமா இருக்கணும்னு இல்லையா நம்ம நினைக்கிறோம்?
ஏன்னா நம்ம மனசு எப்பவும் புதுசு புதுசா எதையாவது தேடிட்டே இருக்கும். புது சுவை, புது காட்சி, புது உறவுன்னு அதுக்கு தீனி போட்டுட்டே இருக்கணும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஜென் பயிற்சி மனசோட இந்த பசிக்கு தீனி போட மறுக்குது. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப செய்யும்போது மனசு சோர்வடையுது, அது தேடுறது நிறுத்துது.
ஓ,
போதுண்டா சாமின்னு அது சரணடைற ஒரு பாயிண்ட் வரும். அந்த பாயிண்ட்ல தான் மனம் தம் பழைய விளையாட்டுக்களை நிறுத்தி அமைதியாகுது, உள் மௌனம் பிறக்குது.
இது முற்றிலும் ஒரு புது பார்வை. அப்போ தியானத்துல உட்காரும்போது சலிப்பு வந்தா நான் ஏதோ தப்பு பண்றேன்னு அர்த்தம் இல்ல?
இல்லவே இல்ல, அது பயிற்சியோட ஒரு பகுதியா இருக்கலாம். உங்க மனம் அதோட பழைய விளையாட்டுக்களை விளையாட முடியாம திணறும் போதுதான் சலிப்பு வருது. அந்த திணறல் ஒரு நல்ல அறிகுறி.
ஒரு திருப்பு முனையின் அறிகுறி.
ஆமா. கடைசியா ஓஷோ ஒரு சுய பரிசோதனைக்கான கேள்வியை முன்வைக்கிறாரு. ஒருவேளை உங்க சலிப்புக்கு காரணம் நீங்க ஆன்மீகத்தோட பேர்ல வேற எதையோ தேடிட்டு இருக்கலாம்.
புரியல.
காதல், செல்வம், புகழ் மாதிரி உலக ஆசைகள் நிறைவேறாத விரக்தியில தியானத்துல ஈடுபடும் போது உங்க உள் மனசோட உண்மையான ஏக்கம் பூர்த்தியாகாததால சலிப்பு வரலாம்.
ஓ, அப்ப தியானம் அமைதியை தராது. ஏன்னா நாம தேடுறதே வேற ஒண்ணும்.
கரெக்ட். நீங்க அமைதிய தேடல, நீங்க காதல தேடிட்டு இருக்கீங்க. அதனால உங்க உண்மையான நோக்கம் என்னன்னு உங்களை நீங்களே நேர்மையா கேட்டுக்கணும்.
ஆக இந்த ஆழமான ஆய்வுல குருட்டு நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட உண்மையான சிரத்தை, நம்ம மனசோட எல்லைகளை விரிவாக்க உதவுற தத்துவங்கள், அகந்தைய உடைக்க உதவுற தோல்வியின் ஆசீர்வாதம், அப்புறம் மனச அமைதிப்படுத்த ஒரு கருவியா பயன்படுற சலிப்பு, இப்படி பல பரிமாணங்களை பார்த்தோம்.
ஆமா, ஓஷோ கடைசியா சொல்ற மாதிரி இந்த வார்த்தைகளோட தாக்கம் முற்றிலும் உங்களை சார்ந்தது இல்லையா?
ம்.
சிலருக்கு இந்த உரையாடல் சலிப்ப தந்திருக்கலாம், ஆனா வேறு சிலருக்கு இதுவே அவங்க அகக்கோவிலோட கதவை திறக்கிற சாவியா இருக்கலாம்.
அப்போ எங்களுக்கான இறுதி சிந்தனை என்ன?
ஓஷோ என்ன சொன்னாருங்கிறத விட இந்த தருணத்துல நீங்க எந்த மாதிரியான கேட்பவரா இருக்கீங்க? உங்க மனம் திறந்திருக்கா, இல்ல ஏற்கனவே தெரிஞ்ச பதில்களால மூடப்பட்டிருக்கா? இந்த உரையாடல் அந்த சுய பரிசோதனைக்கு உங்களுக்கு ஒரு தொடக்க புள்ளியா அமையட்டும்.